என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட நாணத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் தாய்மார்கள் தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. போன வாட்டி லாஸ்ட் டைம் எடுத்த வீடியோவில் என்ன சொல்லி கொடுத்தேன்னா, உப ஓரையை கண்டுபிடிப்பது எப்படி. எல்லோரும் நான் டீச் பண்ணதை பார்த்து நிறைய பேர் எனக்கு ஃபோனில் பாராட்டினாங்க, ரொம்ப நல்லா டீச் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அடுத்து நீங்கள் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சொல்லி கொடுத்தீங்க, அதே மாதிரி செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிக்கு எப்படி உப ஓரையை கண்டுபிடிக்கிறதுன்னு ஒவ்வொரு ஒரு ஓரையை எடுத்துகிட்டு அதோட உப ஓரையை மட்டும் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்ன்ட்டு கேட்டுட்டாங்க. அவங்களுக்காக இப்போ நான் இந்த வீடியோவை போடுறேன், சரிங்களா? இந்த Kumaran KP Astrology youtube channel பார்த்து கொண்டு இருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பின்தொடர்ந்து படித்து கொண்டு வந்து அவங்களும் ஜோதிடராகலாம். நாளைக்கு வருங்கால ஜோதிடர்களாக அவங்களும் தாராளமாக வரலாம். இதை சந்தோஷமாக நல்ல மனநிலையில் படித்து கொண்டு வாங்க. நீங்கள் வந்து இந்த youtube channel Kumaran KP Astrology youtube channel பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுறதுனால, நண்பர்கள் உறவினர் கொடுக்க ஷேர் பண்ணுறதுனால அவங்களும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து பயனடைவாங்க. அனைவருக்கும் நான் சொல்லிக் கொடுக்குற பாடம் போய் சேரும். இந்த ஜோதிட நானும் அனைத்து மக்களுக்கும் சென்று பயனடையுன்ற நம்பிக்கையில் இன்றைய பாடத்தை நான் தொடங்குகின்றேன், சரிங்களா? வாங்க, இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க வந்த பாடம் என்னென்னா, இன்றைக்கி நான் போடக்கூடிய வீடியோ 144 செவ்வாய் மற்றும் புதனின் உப ஓரைகள். நீங்கள் செவ்வாய் ஓரை எல்லா நாளும் செவ்வாய் ஓரை வருது. ஏதோ ஒரு செவ்வாய் ஓரை 1 hour அதை எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச செவ்வாய் ஓரையை எடுத்துட்டு அந்த 1 ஹவரை நீங்கள் 1 ஹவருக்கு 60 மினிட்ஸ், அதை 5ஆல் டிவைட் பண்ணால் 12 நிமிடங்கள் தான் ஒரு உப ஓரை, சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு செவ்வாய் ஓரையை நமக்கு உப ஓரையை பிரிக்கும் போது செவ்வாயுடைய உப ஓரையை தான் வரும். அதுக்கப்புறம் ஆர்டராக வரும். அது நான் உங்களுக்கு படம் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ராசி கட்டை எடுங்க, வரைஞ்சிக்கோங்க. ஒரு ராசி கட்டை வரைஞ்சிடுங்க.
இந்த ராசி கட்டம். இதில் செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கு அடுத்து ஒரு ஆரோ மார்க் கொடுங்க. சூரிய ஓரை தான் வரணும், சூரிய ஓரையை விட்டுடக்கூடாது. சூரிய ஓரைக்கு அடுத்து சுக்கிரன் ஓரை, சுக்கிரனுக்கு அடுத்து புதன் ஓரை, புதனுக்கு அடுத்து சந்திரன் ஓரை, சந்திரனுக்கு அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஆரோ மார்க் கொடுத்தீங்கன்னா சனி பகவான், சனி ஓரை, சனி ஓரைக்கு அடுத்து குரு ஓரை. ஆர்டரை மட்டும் மாற்றக்கூடாது, சரிங்களா? இதே ஆர்டரில் தான் ஓரைக்கும் நம்ம எழுதணும். இப்போ உப ஓரைக்கும் இதே ஆர்டரில் தான் நம்ம எழுதிட்டு வர போகிறோம். ஒரு நாள் எடுத்துட்டோம்னா அந்த 24 மணி நேரத்தில் 24 ஓரைகள் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. தினம் தினம் நமக்கு இந்த கிரகங்கள் மனிதனை ஆளுமை செய்கின்றன, சரிங்களா? இப்போ போன கிளாஸில் நான் சூரியனுடைய உப ஓரை சொல்லி கொடுத்தேன், சந்திரனுடைய உப ஓரை சொல்லி கொடுத்தேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ இன்னும் அவங்களுக்கு இதை எடுத்து கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுறதா அவங்க கேட்டிருந்ததுனால மக்களுக்காக இதை திருப்பி நான் ஒவ்வொரு ஓரைக்கும் ஒவ்வொரு உப ஓரையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். போன கிளாஸில் என்ன பார்த்தோம்? சூரியனுடைய ஓரை எடுத்துட்டு அதையுடைய உப ஓரைகள் எப்படி கண்டுபிடிக்கிறது. அப்புறம் சந்திரன் ஓரை எது வேணாலும் என்ன கிழமையில் வேணாலும் எப்போ வர சந்திர ஓரை வேணாலும் நீங்கள் ஒரு ஓரையை எடுத்துட்டு அதனுடைய உப ஓரையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு லாஸ்ட் வீடியோவில் சொல்லி கொடுத்தேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை வர ஃபஸ்ட்டு ஓரையே வந்து 6 to 7 செவ்வாய் ஓரை தான். செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை ஃபஸ்ட்டு வர ஓரை செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரை என்னங்க? 6 AM to 7 AM. First வர ஓரையே செவ்வாய் ஓரை தான். செவ்வாய்க்கிழமை எந்த செவ்வாய்க்கிழமை வர ஃபஸ்ட்டு ஓரை தான் எடுத்துக்கணும்னு இல்லை, அதுலேயே 1 to 2 செவ்வாய் ஓரை வருது, எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு செவ்வாய்க்கிழமையே பிடிக்கலன்னா புதன்கிழமை எடுத்துகிட்டு புதன்கிழமையில் வர செவ்வாய் ஓரையை கூட எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். ஒரு ஓரை 1 ஹவரை கொண்டது. அதை எப்படி நம்ம உப ஓரையாக பிரிக்கலாம்? இப்போ நான் செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை 6 AM to 7 AM வருது. எந்த செவ்வாய் ஓரை வேணாலும் எடுத்துக்கலாம். புதன்கிழமையிலையும் செவ்வாய் ஓரை இருக்குது, சண்டேயில் இருக்குது, மண்டேயில் இருக்குது, எதை வேணாலும் ஏதோ ஒரு செவ்வாய் ஓரை உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த டைம் எடுத்துக்கோங்க. அந்த டைமை நம்ம என்ன செய்கிறோன்னா, நான் போன கிளாஸில் சொல்லி கொடுத்த மாதிரி தான் இது 1 hour 60 நிமிடங்கள்.
நிமிடங்கள் 1 hour, 1 hour. சரியா? இந்த 1 hour 60 நிமிடம் இருக்குது. இதை நான் 5ல் டிவைட் பண்ணுறேன். அப்போ 12 நிமிடங்கள் கிடைக்குது. 60 டிவைட் பை 5 போடுங்க. 60 டிவைட் பை 5 12. 12 நிமிடங்கள் ஒரு உப ஓரை. எந்த ஒரு உப ஓரையாக இருந்தாலும் 12 நிமிடங்கள் ஒரு உப ஓரை. இந்த கான்செப்டில் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். செவ்வாய் ஓரை, சரிங்களா? இப்போ நான் குறிக்கிறேன் பாருங்கள். செவ்வாயின் உப ஓரை, செவ்வாயின் உப ஓரை, உப ஓரை, ஓரை, செவ்வாயின் உப ஓரைகள், செவ்வாயின் உப ஓரைகள். ஒவ்வொரு 12 மினிட்ஸ் நிமிடங்களும் ஒரு உப ஓரையை குறிக்கின்றது. அப்போ வாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன எடுத்துக்கலாம்னா, முதல்ல 6 AM to 6 AM to 6:12 AM வரைக்கும் என்ன ஓரை? செவ்வாய் உப ஓரை, செவ்வாய் உப ஓரை, செவ்வாய் உப ஓரை. சரிங்களா? அதுக்கு அடுத்தது செகண்டு போட்டுக்கோங்க. Second 6:12 AM to 6:24 AM. செவ்வாய்க்கு அடுத்து என்ன ஓரை? சூரியனுடைய உப ஓரை, சூரியன் உப ஓரை, உப ஓரை, உப ஓரை. சூரியனுக்கு அடுத்து என்ன வரும்? சுக்கிரன். அடுத்த 12 மினிட்ஸ். புரியுதுங்களா? 6:24 AM to 6:36 AM. சூரியனுக்கு அடுத்து செவ்வாய், சூரியன், சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன். இந்த ஆர்டர் எந்த காரணத்தை முன்னிட்டு மாறக்கூடாது, இல்லைங்களா? சூரியனுக்கு அடுத்து வரக்கூடியது சுக்கிரன் உப ஓரை, சுக்கிரன் உப ஓரை, உப ஓரை. சரிங்களா? இது செவ்வாயுடைய உப ஓரைகளே நம்ம பார்த்துட்டு வரோம். சரிங்களா? அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்கம்மா. 6:36 AM, 6:36 AM to 6:48 AM. சுக்கிரனுக்கு அடுத்து என்ன வரும்? புதன் உப ஓரை, புதன் உப ஓரை, புதன் உப ஓரை. சரிங்களா? ஒரு 1 ஹவருக்கு 5 ஓரை தான், அதுக்கு மேலே வருமா? வராது. 6:48 AM to 7 AM.
AM. புதனுக்கு அடுத்து என்ன? சந்திரன் உப ஓரை. சந்திரன் உப ஓரை. உப ஓரை. நீங்கள் கேட்கலாம், ஒரு ஓரையை எடுத்துட்டு அதை பிரித்தா 5 உப ஓரைகள் தான் வரும், அதுக்கு மேலே வருமா? வராது. ஏன் வராது? ஒரு 1 ஹவருக்கு 60 நிமிடங்கள் தான் இல்லையா? ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிடங்கள். ஒரு உப ஓரை 12 நிமிடத்தை கொண்டது. அப்போ 5 × 12 போடுங்க, 60 நிமிடம். அதுக்கு மேலே ஓரை வருமா? அப்போ ஒரு ஓரை எடுத்தால் 5 உப ஓரைகள் மட்டும்தான் வரும் என்பதை மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அதுக்கு மேலே 1 ஹவரில் இருக்குதா? 12 × 5 போடுங்க. 12 × 12 × 5 போட்டால் 60. 60 நிமிடங்கள் 1 ஹவர். நிமிடங்கள் ஈக்குவல் டு 1 ஹவர், ஒரு மணி நேரம் இல்லை 1 ஹவர். சரியா? அப்போ 5 உப ஓரைகள் மட்டும்தான் வரும். 5 உப ஓரைகள் மட்டும்தான் கிடைக்கும். உப ஓரைகள் மட்டும்தான் வரும். 5 உப ஓரைகள் மட்டும்தான் வரும். 6 வருமா? சில பேர்கிட்ட விட்டுருக்கோம், 6 ஏன் வரக்கூடாது? ஒரு ஓரை எடுத்தால் 6 உப ஓரையாக வரக்கூடாது, 7 உப ஓரையாக வரக்கூடாது, அப்படி மக்களுக்கு சந்தேகம் வரலாம். அது நியாயமானது தான். 5க்கு மேலே வராதுன்னு அழுத்தம் திருத்தமாக போல்டாக சொல்லணும். ஏன்னா அதை நிரூபிக்கணும். சொன்னால் மட்டும் மக்கள் நம்புவாங்களா? நிரூபிக்கணும், ப்ரூவ் பண்ணணும். ஒரு உப ஓரைன்றது என்னங்க? 12 நிமிடம். அப்போ ஒரு ஓரைங்கிறது என்னங்க? 1 ஹவர். அப்போ 12 நிமிடம்னா 12 × 5 போடுங்க, 60 நிமிடங்கள். 60 நிமிடங்கள் சேர்ந்தது 1 ஹவர். அப்போ 12 நிமிடம் ஒரு உப ஓரை. ஒரு உப ஓரை ஈக்குவல் டு 12 நிமிடங்கள். அப்போ 12 நிமிடம் 12 நிமிடம் போட்டால் 5 12 நிமிடம், 5 உப ஓரைகள் மட்டும்தான் ஒரு ஓரைக்கு வரும். சரிங்களா? இப்போ நான் திருப்பியும் இந்த செவ்வாய் உப ஓரையை பற்றி சொல்லித்தரேன். ஒரு நாள் முழுக்க செவ்வாய் உடைய ஓரைகள் வரும். எந்த செவ்வாய் ஓரை வேணாலும் எடுத்துக்கலாம். 6 to 7 தான் எடுக்கணும்ல. அன்னைக்கு 1 to 2 வருது, அதுக்கப்புறம் வருது, இல்லை வேறு கிழமையில கூட செவ்வாய் ஓரை வருது. எந்த வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். அந்த 1 ஹவரை நம்ம செவ்வாயினுடைய ஓரையே 1 ஹவர் அதை எடுத்துட்டு அதில் 12 12 நிமிடங்களாக 5 உப ஓரையை பிரிக்கிறோம். அது சொல்லித்தரேன் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலையில் 6 AM to 7 AM வந்துடுது.
ஒரு 1 hour தான் ஒரு ஓரை இருக்கும். எந்த செவ்வாய் ஓரை வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த 1 hour வந்து 60 நிமிடங்கள். அதை 5ஆல் டிவைட் பண்ணால் 12 நிமிடங்கள். 12 நிமிடங்கள் தான் ஒரு உப ஓரை. உப ஓரை, சரிங்களா? 12 நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு உப ஓரை. இப்போ நான் என்ன உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கிறேன்னா, செவ்வாயின் உப ஓரைகள். அப்போ இந்த 6 AM to 7 AM 12ஆக பிரிக்கணும், 5ஆக பிரிக்கணும். அப்போ 12 நிமிடம் தான் ஒரு ஓரை. 6 AM to 6:12 AM, 6 AM to 6:12 AM first வரக்கூடிய ஓரை செவ்வாயினுடைய உப ஓரையில் ஃபஸ்ட்டு செவ்வாய் உப ஓரை தான் வரும். அதுக்கப்புறம் இதே ஆர்டர், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சந்திரனுக்கு அப்புறம் சனி, குரு, இதே ஆர்டரில் தான் நம்ம எப்பவுமே எழுதணும். சரிங்களா? அப்போ செவ்வாயுடைய உப ஓரையை பிரிக்கும் பொழுது செவ்வாயின் உப ஓரைகள் என்ன? செவ்வாய் ஓரையை எடுத்துக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு 12 மினிட்ஸ் செவ்வாய் உப ஓரை, அடுத்த 12 நிமிடம் சூரியனுடைய உப ஓரை, அடுத்த 12 நிமிடங்கள் சுக்கிரன் உப ஓரை, அடுத்த 12 நிமிடங்கள் புதன் உப ஓரை, அடுத்த 12 நிமிடங்கள் சந்திரன் உப ஓரை. சந்திரன் உப ஓரை வந்து 6:48 AM to 7 AM முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து வருமா ஆறாவது உப ஓரை, ஏழாவது உப ஓரை, எட்டெல்லாம் வருமா? வராது. 1 ஹவரில் 5 உப ஓரைகள் மட்டும்தான் வரும். இந்த கான்செப்டை நீங்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் கேட்கலாம், செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமை 6 to 7 தானான்னு. இல்லை, அந்தந்த ஊருக்கு ஏற்பட்ட மாதிரி மாறும். நான் பொதுவாக 6 to 7 எடுத்திருக்கேன். கோயம்புத்தூர்னா சூரியன் உதயமாகிற நேரம் 6:05 இருக்கலாம், 6:03 இருக்கலாம், 6:02 இருக்கலாம். அப்போ அந்த 6:03லேருந்து 1 hour எடுக்கணும், 7:03 அது மாதிரி அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஓரையை எடுத்துக்கிறோம். அப்புறம் அதுலேருந்து 1 1 ஹவராக நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் பொதுவாக நம்ம எடுக்கிறதுனால செவ்வாய்க்கிழமானா 6 to 7 செவ்வாய் ஓரைன்னு எடுத்துக்கிறோம். அது ஊருக்கு ஏற்றால் போல் மாறிட்டே வரும். ஊருக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே வரும். செவ்வாயுடைய உப ஓரைகள், செவ்வாய் உப ஓரை, சூரியன் உதயமாகிற அந்த டைம் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு டைமுக்கு சூரியன் உதயமாகுது. அந்த டைம்லேருந்து 1 hour நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து புதன் ஓரை ஒன்று எடுத்துக்கலாம். புதன் ஓரை எடுத்துட்டு அதனுடைய உப ஓரை எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
புதன்கிழமை எடுத்துக்கலாம். எந்த உப ஓரை வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். புதன்கிழமை 6 to 7, 6 to 7 புதன் ஓரை, 7 to 8 சந்திரன் ஓரை, 8 to 9 சனி ஓரை, 9 to 10 குரு ஓரை, 10 to 11 செவ்வாய் ஓரை, 11 to 12 சூரிய ஓரை, 12 to 1 சுக்கிர ஓரை, திருப்பி 1 to 2 புதன் ஓரை இருக்குது. அப்போ எந்த புதன் ஓரை வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போ புதன் ஓரை 1 to 2 எடுத்துக்கிறேன் நான். எதை வேணாலும் நம்ம எடுக்கலாம். புதன் ஓரை 1 to 2, 1 PM to 2 PM. எதை வேணாலும் உங்களுக்கு பிரித்து காட்டலாம். எந்த புதன்கிழமையில் வர புதன் ஓரை தான்றது கிடையாது. எந்த கிழமையில் வேணாலும் வரக்கூடிய புதன் ஓரையை நம்ம எடுத்துக்கலாம். அந்த புதன் ஓரையில் இருக்கிற 1 hour எடுத்துட்டு அதனுடைய உப ஓரைகளை நம்ம பிரிக்கலாம். வாங்க, இப்போ புதன் ஓரை புதன்கிழமை 1 PM to 2 PM. இதை நம்ம என்ன செய்யலாம்? ஸ்ட்ரெயிட்டாக நம்ம 12 12 மினிட்ஸாக பண்ணலாம். 1 PM to 1:12 PM. First வர்றது புதன் உப ஓரை. புதன் உப ஓரை, சரிங்களா? புதனுடைய உப ஓரை. செகண்ட் வாங்க, 1:12 PM to 1:24 PM. புதனுக்கு அடுத்து என்னங்க? சந்திரன் உப ஓரை. சந்திரன் உப ஓரை, உப ஓரை, சந்திரனுடைய உப ஓரை. அப்புறம் தேர்ட் வாங்கம்மா, 1:24 PM. 12 12 minutes add பண்ணிக்கணும். 1:36 PM. சந்திரன், புதன், சந்திரன். அடுத்தது சனி உப ஓரை. சனி உப ஓரை. புதன் ஓரை. இது வந்து புதனின் உப ஓரை. புதனின் உப ஓரைகள். புதனின் உப ஓரைகள். புதனின் உப ஓரைகள். உப ஓரைகள்.
புதனுடைய உப ஓரைகள், புதன் ஓரை இது, புதனுடைய உப ஓரைகள் இது. சரிங்களா? இப்போ வாங்க, ஃபோர்த்து என்னன்னா 1:36 PM to 1:48 PM. சனிக்கு அப்புறம் என்ன வரும்? குரு ஓரை, குரு உப ஓரை, குருவுடைய உப ஓரை. அடுத்தது வாங்க, 1:48 PM to 2 PM. 2 PM குருக்கு அடுத்து என்ன? செவ்வாய் உப ஓரை, செவ்வாய் உப ஓரை. இப்போ எந்த ஓரையை கொடுத்தாலும் உங்களுக்கு உப ஓரை கண்டுபிடிக்க தெரியணும். ஏன்னா நான் இதே தான் நான் போன வீடியோவில் சொல்லி கொடுத்தேன், சூரியன் சந்திரனுடைய உப ஓரையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. இன்னைய வகுப்பில் நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்னா, செவ்வாய்க்கும் புதனுக்கும் உப ஓரையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றத சொல்லி கொடுத்துருக்கேன். புதன்கிழமை புதன் ஓரை 1 PM to 2 PM. இப்போ இந்த 1 PM to 2 PM நான் எடுத்துக்கிறேன். இதை 5ஆக பிரிக்கிறோம். 12 நிமிடங்கள் கொண்டது ஒரு உப ஓரை. அப்போ புதனின் உப ஓரைகள், புதனின் உப ஓரைகள் தான் இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்குறது. புதனுடைய உப ஓரைகள் தான். இப்போ 1 PM to 1:12 PM புதனுக்கு எடுத்தால் புதனுடைய உப ஓரை தான் ஃபர்ஸ்ட் வரும். புதன் எடுத்தோம்னா புதனுடைய உப ஓரைகள் ஃபர்ஸ்ட் வரணும். செவ்வாய் ஓரையை எடுத்து பிரித்தோம்னா செவ்வாயுடைய உப ஓரை தான் ஃபர்ஸ்ட் வரணும். குரு ஓரையை எடுத்து பிரித்தோம்னா ஃபஸ்ட்டு வரக்கூடிய உப ஓரை குரு உப ஓரை. அது நல்லா மனசில் பதிய வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், 1 PM to 1:12 PM புதன் உப ஓரை. ஏன்னா புதன் ஓரையை தான் நான் பிரிக்கிறேன் உப ஓரையாக. அப்போ ஃபஸ்ட்டு வர்றது புதன் எடுத்து பண்ணோம்னா புதனையோடைய உப ஓரை தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து 1:12 PM to 1:24 PM புதனுக்கு அடுத்தது சந்திர பகவான், சந்திரனினுடைய உப ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க, 1:24 PM to 1:36 PM சந்திரனுக்கு அடுத்து சனி பகவான், சனி உப ஓரை. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வாங்க, 1:36 PM to 1:48 PM சனிக்கு அடுத்து குரு உப ஓரை. அடுத்து 1:48 PM to 2 PM செவ்வாய் உப ஓரை. இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இந்த வீடியோ மிகவும் பயனுள்ள வீடியோவாக தான் மக்கள் நினைக்கிறாங்க. மக்களுக்காக தான் இதை நான் சொல்லி கொடுக்குறேன். நான் போன வீடியோவில் நான் சூரியனும் சந்திரனுக்கும் உப ஓரை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தேன். இந்த வீடியோவில் ஏதேனும் ஒரு செவ்வாய் ஓரையை எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில தான் எடுக்கணும் இல்லை, நம்ம இஷ்டம். எல்லா நாளும் எல்லா ஓரைகளும் வருது. சரிங்களா? ராகுக்கு எதுக்கு ஓரை கிடையாது. அப்போ ஏதேனும் ஒரு செவ்வாய் ஓரையை எடுத்துட்டு ஒவ்வொரு 12 நிமிடமும் அதனுடைய உப ஓரைகள் போட்டுக்கிட்டே வரணும். நான் சொல்லி கொடுத்து இதே ஆர்டரில் போடணும். செவ்வாய் ஓரை எடுத்தால் ஃபஸ்ட்டு செவ்வாய் உப ஓரை, புதன் ஓரையை எடுத்து அதனுடைய உப ஓரை கண்டுபிடிச்சா ஃபஸ்ட்டு வர்றது புதன் உப ஓரை. சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வியாழனுடைய குருவுடைய உப ஓரை, சுக்கிரனுடைய உப ஓரையை சொல்லிக் கொடுக்குறேன் நான். இது நல்லா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகணுன்றதுக்கு தான் நான் இதை திரும்ப திரும்ப உங்களுக்கு உப ஓரையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Kumaran KP Astrology YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா யாராவது தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதை வந்து உங்கள் நண்பருக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. இது வரைக்கும் Kumaran KP Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், Astro Dr.L மலர்விழி, சென்னை. Cell number 9444037356. Cell நம்பரை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 9444037356. சரிங்களா? இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் முருகன் அடிமை, Astro Dr.L மலர்விழி, சென்னை. Cell number 9444037356. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.